Hi நண்பா, welcome to Ranipet cricketers. Kunnathur youngsters அணி நடத்துகிற ஒன் லேக் கிரிக்கெட் போட்டி. மேட்ச் யார் யார் பார்த்தீங்கன்னா மாமண்டூர் விசஸ் ஆரணி மோதுறாங்க. செகண்ட் ஒன் ஆ ஃபஸ்ட்டு பாலே எட்ஜ் ஆயிருக்குங்க. நல்லா ஹைட்டாக போயிருக்கு பந்து. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கேப்பில் விழுந்துச்சு பந்து.
அருமையான ஒரு மட்டை வீச்சு.
ஓவர்த்தில் ரெண்டு ரன்னு.
இரண்டு ஓட்டம்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ஆதமும் விஜயும் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயர் போட ஹரி வந்திருக்காருங்க மாமண்டூர் டீமுக்காக. மாமண்டூர் ஃபஸ்ட் ரவுண்டில் வேலூர் லெவன்ஸை ஜெயிச்சுட்டு செகண்ட் ரவுண்ட் வந்திருக்காங்க. நல்லா போலிங் லைனை வச்சுருக்காங்க. வெறும் ஐம்பத்தி நாலு ரன் ஆல் அவுட் பண்ணாங்க வேலூர் லெவன்ஸை. இந்த மேட்ச்சை டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இருபது ஓவர் மேட்ச்சு. ஃபஸ்ட்டு ஆறு over power play. Third one full toss பாலுங்க, நல்லா அடிச்சிருக்காரு. Chance for one bounce boundary. நல்ல பேட்டிங்கு. லாஸ்ட் ஒன் பா சேம பாலுங்க. நல்ல ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷனு, நல்லா வேகமாக வந்தது பந்து. நல்ல டேக்கனுங்க கீப்பர்கிட்ட. நல்ல கம்பேக்னே சொல்லலாம் ஹரிக்கிட்ட. பவுன் நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மாமண்டூர். முதல்ல ஒரு முடிவில் ஆறுன்னு வச்சுருக்காங்க ஆரணி. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஆரணி போன மேட்ச்சில் நூற்றி எண்பது ரன் அடித்தாங்க. நல்ல பேட்டிங் லைன் இருக்குது அந்த டீம் கிட்ட. எல்லாம் வரவங்க எல்லாருமே இன்ட்ரெஸ்டாக தான் இருக்காங்க. நியூ பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக்கில். நியூ பவுலர் வந்திருக்காருங்க பிரவீன். ஃபர்ஸ்ட் பால் பா லவ்லி பாலுங்க. நல்ல பிளே அங்கே விஜய் கிட்ட. ஃபுல் டாஸ் பால் நல்லா தட்டி விட்டுருக்காருங்க கவர்ஸில். Chance for single. Second one ah lovely பாலுங்க, போல்டில் பட்டிருக்கு.
ஃபேண்டாஸ்டிக் போலுங்க ஃப்ரம் எஸ்எஸ்சி மாமண்டூர்.
நல்ல லெ லெக் ஸ்பின் வேரியேஷனு எல்லாருமே நல்லா போடுறாங்க மாமண்டூர் டீமில்.
வாழ்த்துக்கள்.
ஏர்லியாகவே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க பிரவீன். ஸ்லோவராக போட்டார் பந்தை, பேட்ஸ்மேன் வேகமாட்டாருங்க ஆதாமே டீம் கேப்டன்.
இரண்டாவது சுற்றை மேற்கொள்ளும் இரண்டு அணியினருக்கும் யங்ஸ்டாரின் சார்பாக வாழ்த்துக்கள்.
முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பிரவீன்.
எஸ்எஸ்சி மாமண்டூர் மற்றும் ஆரணி வாய்ப்பிள்ளை ராஜா.
நியூ பேட்ஸ்மேன் விஷ்ணு ஸ்ட்ரைக்கில். ஒன் ரன் பேட்ஸ்மேனாக விஷ்ணு வந்திருக்காருங்க ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் ஆ லவ்லி பிளேங்க. அகைன் ஒரு திருகல் பந்து. ஃபோர்த் ஒன் ஆ எஜ்ஜா இருக்குங்க. கீப்பர் போகிறாரு. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கேப்பு.
யாருமே ஆளே இல்லைங்க.
பால் நல்லா திருகுறாரு, அதனால பேட்டிங் எஜ் ஆகுதுங்க பேட்ஸ்மேன்ஸ்க்கு.
ஒரு அருமையான கேட்ச், ஒரு டிராப் அங்க ஃபார்வர்டு கிட்ட.
நல்லா போலிங் பிரவீன் கிட்ட ஸ்லோவராக திருப்புறாரு பந்தை.
மேபி ஆள் இருந்தா இன்னொரு விக்கெட்டு எஸ்எஸ்சிக்கு.
லாஸ்ட் ஒன் லவ்லி ஷாட்டுங்க, நல்லா அடிச்சிருக்காரு விஜய். சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கனுங்க.
பால் சிக்ஸ் போன் பார்த்தேங்க,
பால் வெளியே போயிடுச்சுன்னு நினச்சேன், நல்லா கேட்சாங்க.
லைன்லயே கேட்ச்.
பால் நின்றுச்சுங்க, காற்று கூட அடிக்கல, இருந்தாலும் பால் போகல. சும்மா டைமிங் தான் பண்ணாப்புல நினைக்கிறேன் விஜய்.
பவர் பிளேலே விக்கெட் போயிட்டே இருக்கு.
ரெண்டாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க ஆரணி.
வாய்ப்பில்லை ராஜா ஆரணி அணியினர்.
ரெண்டு ஓப்பனர்ஸுமே காலி. நல்ல ஓவருங்க பிரவீனுக்கு இது.
They are losing your wicket.
ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
பிரவீன் இந்த ஓவரில் வெறும் ரெண்டு run கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காருங்க.
As I know,
நல்ல போலிங் பவர் பிளேயில்.
எனக்கு தெரிந்தவரை எஸ்சிசி
ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, எட்டு ரன் வச்சிருக்காங்க ஆரணி.
பொம்பளை ஒன்றும் அவ்வளோ பெருசா குறைச்சி எடை போட முடியாது.
ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி.
மேல தான் போடுங்க அப்படின்னு போட்டுங்கிறாரு எஸ்சிசி அணியினர்.
ஆரணி ஆரணி போன மேட்ச் இதே மாதிரி தாங்க ஸ்டார்டிங்கில் ரெண்டு மூணு விக்கெட் லாஸ் பண்ணாங்க.
இரண்டு அணியினருக்குமே வாழ்த்துக்கள்.
ஆனால் எல்லாருமே பெரிய ஷாட் ஆடவே ட்ரை பண்ணுறாங்க. இருபது ஓவர் மேட்ச்சு கொஞ்சம் பொறுமையாக ஆடலாம்.
ஒய் பிள்ளை ராஜா அவங்க மட்டும் ஒன்றும் ரொம்ப சளைச்சவங்க கிடையாது. மேபி நீங்க போன மேட்ச் பார்க்கல. அவங்க
செகண்ட் ஒன் ஆ லவ்லி பாலுங்க. நல்லா காலான தான் வச்சிருக்காரு. நல்லா ஃபேஸ் இருக்குது. Dot ball.
Bowler and batsman from S C C.
Last one again ஒரு ஸ்லோவர் பந்துங்க. செமையாக போட்டு போயிருக்காரு ஹரி. பவர் பிளேல மெய்டினுங்க. போட்ட எல்லா பாலுமே நல்லா லைன் அண்ட் லென்த்தில் போட்டு போயிருக்காரு.
Over.
இன்னொரு தரமான ஓவராக அமைஞ்சிருக்கு. ஆமௌண்ட் இருக்குது. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. வெறும் எட்டு ரன் தான் வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஆரணி. நியூ பேட்ஸ்மேன் சத்யா ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லிங்க. அகெயின் ஒரு திருகல் பந்து.
இதுவும் ஒரு dot
Dot ball.
பால் இருக்கு.
Long off long on ரெண்டுமே காலியாக தாங்க இருக்குது.
ஒரு ஸ்கொயர் மாதிரியே இருக்கும். ஆனா நீங்க தூக்கி அடிச்ச நினைச்சா கண்டிப்பா கேட்ச் ஆயிடும்.
கேமரால ஆளே நிற்கல அந்த இடத்துல.
Maybe forward or slip or clip keeper.
Second one reverse முயற்சிங்க. நல்லா மாட்டிருக்கு. Chance for one bounce boundary. Fifth one again reverse முயற்சிங்க. ஆ நல்லா ஸ்டாப்பாங்க.
உதிரியில் ஒரு ரன்.
மூணு ரன்னு சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க ஃபீல்டரு. ஒரு ரன்னு.
ஏன்னா இது ஒரு பைஸ்.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. லவ்லி ஷாட்டு.
அடிங்க அந்த பாலை.
ஸ்லாட்டில் போடப்பட்ட பந்து வெளியவே போய் விழுந்துச்சுங்க பந்து விஷ்ணு கிட்ட.
என்ன பந்துங்க அது.
என்ன ஷாட்டுங்க. நல்ல டைமிங் இந்த விஷ்ணு கிட்ட.
விஷ்ணு மன்னிச்சு ஆறு பந்துல ஃப்ரம் ஒய்பிள்ளை ராஜா அணியிலிருந்து
நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. பத்தொம்பது ரன் வச்சிருக்காங்க ஆரணி. ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி. நியூ பாலர் உமா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ சாம பாலுங்க. லவ்லி பால். நல்லா லைனை உரசி போட்டார். டாட் பால்.
அப்படியே வெயிட் பண்றாருங்க. அந்த
போன வந்து ஒரு wide. Three ball second ball again reverse முயற்சிங்க. நல்லா மாட்டிருக்கு.
இருக்குங்க அப்படின்னு இருக்கு.
வந்து போயிடுச்சுங்க. அகைன் ஆ நல்ல ஸ்டாப்பாங்க. ஃபோர் போயிடுச்சுன்னே நினச்சேன். லாஸ்ட் மினிட்ல தத்துருக்காரு பந்தை.
குட் ஃபீல்ட்.
ரெண்டு ரன்னு.
ஒரு மிக சிறப்பான
இந்த ஃபீல்டு ரெட் கலர் கேப்பு இது வரைக்கும் அஞ்சு ரன்னு சேவ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. வயசில் ஒரு மூணு ரன்னு சேவ் பண்ணார்.
இது ஒரு நாலு ரன் போயிருக்கணும்.
இப்போ ஒரு மூணு ரன்னு ஆறு ரன்னு சேவ் பண்ணிட்டாரு.
Next one. ஓ யோ,
டாட்டுங்க அது.
சரியான பாலுங்க. ஸ்டெம்புக்கு மேலே வந்தது, ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சாரு சத்யா.
சிங்கிள் எடுக்க முயற்சி, இருப்பினும் அது தோல்வியில் முடிந்தது.
அகைன் ஒரு தரமான பாலுங்க உமா கிட்ட.
வாய்ப்பில்லை ராஜா. நல்ல நாம் தமிழர் கட்சியில கூட சொல்லலாம்.
வெறும் மூணு ரன்ல போட்டு போயிருக்காரு உமாபதி.
வாய்ப்பில்லை ராஜா.
அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க ஆரணி. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி.
Score please. Last over
last over போட ஆகாஷ் வந்திருக்காருங்க, நியூ பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன். ஆ செம பாலுங்க. எல்லாருமே பால் திருப்புறாங்க.
fantastic டாட்ங்க அது.
நல்லா லெக் வேரியேஷன் போட்ட எல்லாருமே திருப்புறாங்க அந்த பந்தை.
பவர் பிளேல போடுற கடைசி ஓவர் ஒரு மாதிரி வெறித்த எல்லாமே டாட்.
ஒரே மாதிரி போடுறாங்க போட்ட நாலு பவுலர்ஸுமே. விஷ்ணு மைண்ட் செட் ஃபுல்லாக கவர்ஸ்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற பால் ட்ரை பார்த்துட்டு இருக்காரு. ஆ அகைன் அதே பாலுங்க.
மீண்டும் ஒரு டாட்.
லாஸ்ட்டாக போட்ட மூணு பாலுமே ஃபுல்லராக வச்சு திருப்பியிருக்காரு.
பவர் பிளேயோட கடைசி ஓவர் மேபி இன்னும் ஒன்னு ஆறு ரெண்டு ஒயிடு தவிர.
பேட்டில் கனெக்ட் ஆகலை. டாட் பால். லாஸ்ட் ஒன் பவர் பிளேயில். அகைன் ஒரு நல்ல பாலுங்க. பந்து எங்கே படுது எங்கே வருது பாருங்க.
மீண்டும் ஒரு டாட்.
நல்லா டேர்ன் இருக்குது.
ஆறாவது ஓவர் பவர் பிளேயோட லாஸ்ட் ஓவர் அசால்ட்டா போட்டு போய்க்கிறாரு.
எக்ஸ்ட்ராஸில் மட்டும்தாங்க ரெண்டே ரெண்டு கொடுத்தாரு ஆகாஷ் லாஸ்ட்டு பவர் பிளேயில்.
ரெண்டு மூணு ரன்னு மட்டும் தான் கொடுத்தாரு. அது ரெண்டு பாலுமே ஒயிடு தான்.
மற்றபடி செம்மையாக போட்டு போயிருக்காங்க ஓவரு மாமண்டூர் பவர் பிளேயில். ஆறு ஓவர் முடிவில் இருபத்தி ரெண்டு ரன் இருபத்தி நாலு ரன் வச்சுருக்காங்க ஆரணி. ரெண்டு விக்கெட்டை லாஸ் பண்ணி நல்ல ஸ்டார்ட்டு மாமண்டூருக்கு.
ப்ளீஸ் யாருக்கு வேணும்? ரெண்டு பேருக்கு வேணுமா?
ஃபஸ்ட்டு பால் ரீ லவ்லி பிளேங்க. ஃபுல்டாஸ் பால் நல்லா ட்ரைவ் பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
வரைக்கும் போன மேட்ச்
செகண்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க.
போட்டாருங்க அந்த பந்தை.
ஒயிட் லைனில் வந்து பந்து ஆளை வச்சிருக்காங்க அங்கேயும்.
பந்து மேல போய்ங்க அப்படின்னு பார்த்தா ஆனா கீழே போகுதுங்க. ஒரே ரன் தாங்க.
சிங்கிள். தேர்ட் ஒன் ஆ லவ்லி டேகனுங்க. கைக்கே போயிடுச்சு பந்து.
என்னங்க இது?
ஃபுல் டாஸ் பாருங்க. அடிச்சிருந்தா வெளியே போயிருக்கோம். டிரைவ் ஆனாரு சத்யா.
ஓ my God.
மூணாவது விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க ஆரணி.
ஒரு ஃபாரினர்லயே கேட்சுங்க. அது சரியான பந்து வீச்சுங்க.
கரெக்டான பிளேஸ்மெண்ட்டுங்க அந்த இடத்துல.
நம்ம ஹிட்ஸ் பாக்குறதுக்கு தாங்க ஒரு மாதிரி இருக்கும், ஆனா பந்து வீச்செல்லாம் வேற மாதிரி இருக்குங்க.
இங்கே தான் நின்னாரு கரெக்டாக. நல்லா டேக்கன். நியூ பேட்ஸ்மேன் கிஷோர் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன். ஐயோ பெரிய ஷாட்டுங்க. ஆளை பார்த்தாருங்க.
அடிங்க அந்த பாலுக்கு
ஃபஸ்ட்டு பாலே நல்லா சுற்று சுற்றினாரு. Dot ball.
இறங்குனதுமே விலாசனம். இருபது ஓவர் மேட்ச், it's not six over.
ஏழு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க ஆரணி.
இது வந்து ஒன்றும் ஆறு ஓவர் மேட்ச் இல்லை, இருபது ஓவர் மேட்ச்.
மூணு விக்கெட்டை லாஸ் பண்ணி இந்த ஓவரும் செம்மையாக பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க வெளியே.
பத்து விக்கெட்டு கம்ப்ளீட்டா பண்ணணும்.
ஆனால் ஆரணி டீமுக்கு இதுக்கப்புறம் ஞானம்
லெகம்பர் பிளஸ் அங்க ரிங்கு போற தம்பி சக்திவேல் அவர்களுக்கு அந்த பிளேயரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
போன மேட்ச் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அடிச்சிருந்தாரு.
பேரை நோட் பண்ணீங்க, நீங்க மூஞ்ச பாத்துக்கங்க, அது உங்களுக்கு தான் தெரியும்.
கார்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு.
ஏன்னா அடுத்த மேட்ச் நீங்க தான் நடத்த போறீங்க.
இன்னும் பின்னாடி ஹிட்டர்ஸ் இருக்காங்க. இவங்க பன்னெண்டு ஓவர் பதிமூணு ஓவர் ஆனாலே அவங்க வந்து அடிச்சிருவாங்க மிச்சத்தை.
He should not, I mean he never.
New bowler Tamil வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில் விஷ்ணு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க.
Second one ஷாட்டுங்க, வாரி விட்டுருக்காரு கிஷோர். கிஷோர் பேட்டில் வர ஃபஸ்ட்டு சிக்ஸு, பிக்கஸ்ட்டு சிக்ஸுங்க. பந்தலாண்ட போய் விழுந்துருக்கு. வந்து ஒரு வைடு, பவுலர் ப்ரெஷ்ஷில் இருக்காருன்னு நினைக்கிறேன். தேர்ட் பால் ஷாட்டுங்க, அகைன் கேப்பில் போதா இல்லை ஆள் வச்சிருக்காரு அங்கே உமா இருக்காரு. நல்லா ஸ்டாப் அங்கே. சிங்கிள். விஷ்ணுக்கு கவர்ஸில் உள்ள எடுத்துன்னு வந்திருக்காங்க. மிட் விக்கெட் லாங் வச்சுருக்காங்க. கவர்ஸ் தான் ஸ்ட்ராங்கு. நெக்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. விஷ்ணு பேட்டில் இந்த முறை மிகப்பெரிய ஆறு. விஷ்ணு அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸுங்க.
வந்து ஆறை கடந்தது.
நல்லா நின்று வந்த பந்தை ஸ்ட்ரைட்டாகவே வச்சிருக்காரு. Lovely shot. Next one again ஒரு ஷார்ட் பாலு, பால் கீழே போயிருக்கு.
அருமையாக அடித்த பந்து ஒரு ஓட்டம்.
சிங்கிள் முடிஞ்சிருக்கு ஆரணிக்கு. ரெண்டு சிக்ஸு, ரெண்டு வைடு, ரெண்டு மூணு சிங்கிள் வந்திருக்குங்க. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு ஆரணிக்கு. ஒம்பது ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பது ரன் வந்திருக்கு ஆரணிக்கு. நல்லா ஒரே ஓவர்லேயே மேட்ச் எடுத்துன்னு வந்துட்டாங்கங்க. மூணு கிட்ட லாஸ் பண்ணி.
ஒன்பது ஓவர் முடிவடைந்த நிலையில்.
டென்த் ஓவர் போட உமா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கிஷோர். ஃபர்ஸ்ட் ஒன், ஐயோ பட்டு இருந்தா வெளிங்க, மிஸ் பண்ணிட்டாரு. Dot ball. Fifth one punch பண்ணியிருக்காரு. சிங்கிள். பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தஞ்சு ரன் வச்சுருக்காங்க ஆரணி. மூணு கிட்ட லாஸ் பண்ணி. இந்த ஓவர் நல்லாவே அமைஞ்சிருக்குங்க. மாமனுக்கு வெறும் அஞ்சு ரன் தான் கொடுத்துருக்காரு. நியூ பவுலர் கோபி வந்திருக்காரு. நாலாவது ஓவர் போட ஸ்ட்ரைக் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. காற்றுக்கே போயிடுச்சா? இல்லைங்க, முன்னாடியே வந்துச்சு பந்து. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. கேட்சே ட்ரை பண்ணியிருக்கலாம் அதுக்கு. ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. பதினாறாவது ஃபஸ்ட்டு பாலே விஷ்ணு. இங்கேருந்து ஒரு நூறு ரன்னாவது அடிப்பாங்க கம்பல்சரி ஆரணி, நம்பிக்கை இருக்குது. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஸ்டார்ட்ல இருந்தது பந்து நல்லா வேகமாக போதாங்க. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டுங்க. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரி வந்திருக்கு மிஸ்ஃபீல்டாலேயே ஆரணி டீமுக்கு. நல்லா ஸ்டார்ட்டுங்க செகண்ட் ஹாஃபில். நெக்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி பாலுங்க. ஒரு எட்ஜ் இருந்தது, பேட்ஸ்மேனே வாக் பண்ணிட்டாரு. ஒயிட் லைனில் போட்டாருங்க. நல்லா கம்பேக்கு கோபிக்கிட்ட. ஃபஸ்ட்டு ரெண்டு பால் பவுண்டரி கொடுத்தாருங்க. அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. விஷ்ணுவோட பேட்டிங் இதோட முடியுதுங்க. நல்லா விளையாடிருந்தார் Vishnu. New batsman Karthi.
போன பந்து ஒரு வைடு ரீபால் ஷாட்டுங்க. இதுவும் வைடு பால் தான், வாரி விட்டுருக்காரு ஆஃப்ல கவர்ஸில். நல்ல ஷாட்டு. கார்த்தி ஆன ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவரும். நல்ல பிளே. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஹைட்டாக போயிருக்க பந்து, சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. ட்ராப் பண்ணிட்டாருங்க. முக்கியமான கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க கார்த்தியோட கேட்சை. பவுலர் உக்காஞ்சா உட்காந்துட்டாருங்க. சிங்கிள். பதினோரு ஓவர் முடிஞ்சிருக்கு. எழுபது ரன் வச்சிருக்காங்க ஆரணி. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி பால் டு பால் ஆடிட்டு வராங்க இது வரைக்கும். இங்கிருந்து ஒரு தொண்ணூறு ரன் அடிக்கிறாங்களா பார்க்கலாம். ஒம்பது ஓவருக்கு ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி டார்கெட்டாக தந்தாங்கன்னா தான் மேட்ச் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்களும் ஃபஸ்ட் ரவுண்டு ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்காங்க மாமண்டூரும். உமாபதியே வந்திருக்காருங்க டுவெல்த் ஓவர் போட. அவரோட last two over. First one உப்பா செம பாலுங்க. ஃபுல்லாக காலில் வந்து பட்டுது. Dot ball. Second one ஷாட்டுங்க. நல்லா அடிச்சிருக்காரு. லவ்லி. ஐயோ மிஸ் பண்ணுறாங்க. கையில் பட்டு வந்துச்சு பந்து. கேட்ச் என்ன சொல்ல வந்தேன், மிஸ் பண்ணிட்டாருங்க. மிஸ்ஃபீல்டு ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க மாமண்டூர். ரெண்டாவது கேட்ச் மிஸ் பண்ணுறாங்க இதோட கார்த்தி. இது காஸ்ட்லி ட்ராப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் இது மாமண்டூர் டீமுக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா திரும்பி வந்த பந்து அதே வந்த திசையிலே அடிச்சிருக்காரு கவர்ஸில் கிஷோரு. இந்த ஓவரும் நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. இது வரைக்கும் ஒரு சிக்ஸர், ஒரு ஃபோரு, ஒரு சிங்கிள் வந்திருக்கு. பன்னெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. எண்பத்தொரு ரன் வச்சிருக்காங்க ஆரணி. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவருக்கு பத்து ரன் இதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வருவாங்கங்க அவங்க. ஏன்னா பேட்டிங் அந்தளவுக்கு இருக்குது. இதுக்கப்புறம் தான் இருக்குது பேட்டிங் லைனப்பு. ஹரி வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் பால். ஆடா ஆடா சரியான பாலுங்க. எங்கே குத்தி எங்கெங்க திரும்புது பந்து. Dot ball. Third one. ஆ லவ்லிங்க. Again அதே லென்த்தில் போடப்பட்ட பந்து. கார்த்தி வச்சு அடுத்தடுத்து மூணு டாட் பால் போட்டிருக்காரு ஹரி. நல்ல கம்பேக்கு. லாஸ்ட் ஒன். அகைன் ஒரு லவ்லி பாலுங்க. போட்ட ஆறு ஒன்றுமே லெக்கட்டு தான் போட்டிருக்காரு. எக்ஸ்ட்ராஸ் மட்டும் தான் ஒரே ஒரு ரன் கொடுத்தாரு ஹரி. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு மூணு ஓவர் கழிச்சு மாமண்டூருக்கு. ஏன்னா ஓவருக்கு பத்து ரன் அடிச்சுட்டு வந்தாங்க. பதிமூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. எண்பத்தி மூணு ரன் வச்சுருக்காங்க ஆரணி. நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி.
ஃபோர்டீன்த் ஓவர் போட பிரவீன் வந்திருக்காரு. நல்லா இவரும் லெக்கெட் வேரியேஷன் தாங்க போகிறாரு. பிரவீன் வந்திருக்காரு. ஆ போல்டில் பட்டிருக்குங்க. அகைன் ஒரு திருக்கல் பந்து பிரவீன் கிட்ட. மூணு பால் போட்டு டாட் எடுத்து விக்கெட் எடுத்திருக்காரு பிரவீன். லாஸ்ட்டாக ரெண்டு ஓவர் நல்லா அமைஞ்சிருக்குங்க மாமண்டூருக்கு. ரெண்டு அப்படியே ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அஞ்சாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. ஆறு நியூ பேட்ஸ்மேன் கணேஷ் ஸ்ட்ரைக்கில். ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. ஃபஸ்ட்டு பாலே வாரி விட்டுருக்காரு. பிக்கஸ்ட் சிக்ஸு ஃபஸ்ட்டு பாலே கணேஷ் கிட்ட ஃபுல் டாஸாக கன்வெர்ட் பண்ணிட்டாருங்க. லவ்லி ஷாட்டு. இவரும் பவுண்டரியோடவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. லாஸ்ட்டாக அந்த ரெண்டு மூணு பேட்ஸ்மேன் பவுண்டரியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா மாட்டிருக்கா கார்த்திக்கு. சான்ஸ் ஃபார் ஐயா எகிரி தத்தாருங்க பந்தை. சிக்ஸு கொடுத்துருக்காங்க லைன் அம்பையரு. பார்க்கலாங்க. கார்த்திகிட்ட ஒரு எட்ஜ் இருந்தாலும் சிக்ஸு கிடச்சிருக்கு. அம்பர்ஸ் கால் ஆறு கொடுத்துட்டாங்க. இந்த ஓவரும் நல்ல ஓவராகவே அமையுது. ஒரு விக்கெட் விழுந்தாலும் ஆரணி டீமுக்கு. பதினாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. தொண்ணூற்றொம்பது ரன் வச்சுருக்காங்க. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி ஆரணி. ஃபிஃப்டீன்த் ஓவர் போட தமிழ் வந்திருக்காருங்க. அடுத்தடுத்து ரெண்டு வைடு போட்டிருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஆனால் இதுவும் வைடு தாங்க அடிச்சிட்டாரு தேடி போய். Dot ball. Third one ஷாட்டுங்க. ஃபுல்லராக வச்சாரு பந்து. அங்கே ஆளே கிடையாது. சரியான வேகத்தில் போகுது பந்து கணேஷ் பேட்டில். அகெயின் ஒரு பவுண்டரி கணேஷ் கிட்ட. பதினஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி எட்டு ரன் வச்சுருக்காங்க ஆரணி. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி ஓவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரன் அடிச்சுட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து இன்னும் அஞ்சு ஓவர் இருக்குங்க. ஐம்பது ரன் அடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஓவருக்கு பத்து ரன்னுன்னு ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அடிக்கிறாங்களான்னு. ஹரி வந்திருக்காரு. கார்த்தியை வச்சு ஒரு மேடி திரும்ப இருக்காருங்க. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபஸ்ட்டு பாலே சென்சிபிளாக ஆடிட்டார் கார்த்தி. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் பா செம பாலுங்க. ஹிட் அவுட் வேறு. ஃபுல்லாக பேக் ஃபுட் வந்துட்டார். செம்மையாக போட்டிருக்காருங்க ஹரி. ஃபஸ்ட்டு பால் மட்டும் தான் சிங்கிள் கொடுத்தாரு. அடுத்தடுத்து நாலு பால் டாட் பண்ணியிருக்காரு. ஃபுல்லாக பேக் ஃபுட்லேருந்து ஹிட் அவுட்டுங்க கணேஷ். ஆறாவது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க ஆரணி. நல்லா போலிங்க ஹரிக்கிட்ட. போன ஓவரும் மேடி நிறுத்தாரு. அதுலேயும் ஒரு ஓவர் எக்ஸ்ட்ராஸ் மட்டும் தான் கொடுத்தாரு ஹரி. நியூ பேட்ஸ்மேன் நானும் ஸ்ட்ரைக்கில். ஃபஸ்ட் ஒன்று நாற்பத்தஞ்சு ரன் வச்சார். லாஸ்ட் பால் பா சாமா பாலுங்க. அகைன் ஒரு லெக் கட்ரு போட்ட எல்லா பாலுமே லெக் கட்ரு தான். வேகமாகவும் போகிறாங்க. இந்த ஓவரில் வெறும் ஒரு ரன் தான் கொடுத்துருக்காரு. பதினாறு ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி ஒம்பது ரன் வச்சுருக்காங்க ஆரணி. ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி வெறும் ஒரு ரன்னு தாங்க பிடிச்சி போட்டிருக்காரு ஹரி டெத் ஓவர்ஸில். இன்னும் நாலு ஓவர் இருக்குது, பார்க்கலாம்.
என்ன சொல்லுப்பா.
Seventeenth over போட பிரவீன் வந்திருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு ட்ராப் கேட்சாங்க. பந்தே புரியலைங்க. அவர் ரெண்டாவது கேட்ச் ட்ராப் பண்ணுறாரு இதோட.
ஒரு ரன்கள் மட்டுமே.
சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்து உமா இருக்காருங்க. எல்லாம் கிளியர் பண்ணிச்சுங்க. பவுண்ட்ரி.
ஃபோர் நான்கு ரன்கள்.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர் கழிச்சு பவுண்ட்ரி வருதுன்னு நினைக்கிறேங்க. பதினேழு ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி பதினஞ்சு ரன் வச்சிருக்காங்க ஆரணி. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி லாஸ்ட்டாக ரெண்டு மூணு ஓவர் கொஞ்சம் டைட்டாகவே போட்டிருக்காங்க.
பதினஞ்சு பதினேழு ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை நூத்தி பதினைந்து.
பெருசாக ரன்னு போகலைங்க. நல்ல கம்பேக்கு மாமண்டூர்கிட்ட.
ஆரணி
கார்த்தி செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா ஹைட்டாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. கிளியர் பண்ணிச்சு பந்து.
ஆறு ரன். அருமையான ஷாட்.
நல்லா ஹைட்டாக போச்சு பந்து. லைனில் விழுந்துங்க. நல்லா ஹைட் சிக்ஸு. கார்த்தி அடிக்கிற மூணாவது சிக்ஸருங்க. கார்த்தி இங்கேருந்து இவர் தாங்க அடிச்சுட்டு போன. இவர் தான் ரொம்ப நேரமாக ஆடிட்டு இருக்காரு. செட்டில் பேட்ஸ்மேனு. ஒரு தேர்ட்டி ப்ளஸ் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். தேர்ட்டி கிட்ட வந்திருப்பாரு.
அருமையான ஷாட்.
பார்க்கலாம். இன்னும் மூணு ஓவர் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி அடிக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. ஒயிட் லைனில் வந்த பந்து போயிடுச்சுங்க. பந்து ஆறு.
ஆறா ஆறு ஆறு.
அடுத்தடுத்து ரெண்டு ஆறு அடிச்சிருக்காரு கார்த்தி. லவ்லி ஷாட்டுங்க கார்த்தி கிட்ட. ஃபுல்லாக வித்து இருந்தது, ஒதுங்கி அடிச்சாரு.
ரெடியா இருங்க.
நாலு லிட்டரு
நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் பாலுங்க. இதுவும் இதுவும் அடிச்சிட்டாரு.
வாய்ப்பில்ல ராஜா அப்படின்னு நீங்க டீம் பேரை ஒன்னா நீங்க அப்படி வச்சுக்கங்க, ஆனா அடுத்த சிக்ஸ் அடிக்க நாங்க விட மாட்டோம் அப்படின்னு போடுறாங்க.
பவுண்ட்ரி. ஆற்று சிக்ஸ் அடிச்சிருந்தா நானூறுபா சொல்லியிருந்தாரு. பவுண்ட்ரி வந்திருக்கு.
S C C thank you so much அப்படின்னு சொல்லிட்டு விமலண்ணா சொல்றாரு.
நல்லா பேட்டிங்கு போட்டார். ரெண்டு வைடுமே ரன்னு பண்ணிட்டாருங்க. சிக்ஸ் ஒரு ஃபோர்னு. நல்லா ஸ்டார்ட்டு எயிட்டீன்த் ஓவரில்.
விமலண்ணா இப்போதைக்கு ஏன்னா Arctic six and Arctic four.
Fifth one ஷாட்டுங்க. Again நல்லா ஹைட்டாக போகுது.
பேசுங்க
பிக்கஸ்ட் சிக்ஸு.
வாய்ப்புங்க.
லவ்லி ஷாட் கார்த்திகிட்ட. சரியா டேக் பண்ணிருக்காருங்க. ஆறு ஆறு நாலு ஆறு. லாஸ்ட்ல ஆன நாலு பாலுமே பெரட்டி எடுத்துட்டு இருக்காரு கார்த்தி.
ஒரே ஒரு ஓவர்ல
ஐம்பது ரன் வச்சிருக்காருங்க இந்த சிக்ஸரோட கார்த்தி.
அஞ்சு சிக்ஸா
வெல் பிளேட். லவ்லி பாலுங்க.
ஐம்பது ரன்னு.
ஃபுல்லராக வச்ச பந்து மிஸ் பண்ணிட்டாரு.
பேட்டிங் ஃப்ரம் வாய்ப்பில்லை ராஜா.
கார்த்தி ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு இது வரைக்கும்.
ஆரணி அணியின் வாய்ப்பில்லை ராஜா.
ஏன்னா விக்கெட்டு ஸ்டார்டிங்லேயே லாஸ் ஆயிடுச்சுங்க ஒரு மூணு நாலு விக்கெட்டு.
தல அவர் பேட்ஸ்மேன் பேர் ப்ளீஸ்.
அதுக்கப்புறம் வந்து அடிச்சிட்டு இருக்காரு கார்த்தி. பதினெட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, நூற்றி முப்பத்தொம்பது ரன் வச்சிருக்காங்க. ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் ரெண்டு ஓவர் இருக்குது.
ஏ கார்த்தி, வாழ்த்துக்கள் கார்த்தி.
இன்னும் ஒரு முப்பது ரன் அடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ரெண்டு ஓவருக்கு
ஒரே ஓவர்ல மூணு சிக்ஸ் பறக்க விட்டுக்கிறாருங்க.
நல்ல ஓவர் அமைஞ்சிருக்குங்க. போன ஓவர் மூணு சிக்ஸு ஒரு பவுண்டரி போன ஓவரில்.
பந்தல் கிட்டே வந்துங்க எல்லா பந்துமே. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ரன் நாலே நாலு பால்ல.
நைன்டீன்த் ஓவர் போட செல்வமே வந்திருக்காருங்க டீம் கேப்டன்.
அவரோட டோட்டல் ஸ்கோர் ஐம்பது ரன்னுங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, எதிர்க்கவே வச்சிருக்காரு.
பால் சிக்ஸுங்க.
அகைன் ஒரு ஆறு. இந்த மாதிரி ஞானம் பேட்ல இருந்து என்ன ஷாட்டுங்க, குத்தி வந்த பந்தை ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்காரு.
வீட்டை தாண்டி போயிட்டுங்க. அது
ஒரு Virat kholi ஷாட் மாதிரி இருந்தது.
என்னங்க ஒரு மாதிரி போயிட்டுச்சு ஒரு பத்து ஓவருக்கு.
லாஸ்ட் மூணு ஓவர் டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆரணி.
எனக்கே ஒண்ணும் புரியல.
ஏன்னா நான் சொல்லிட்டே இருந்தேன் பின்னாடி ஹிட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சோம்.
Second one shot again again மிகப்பெரிய ஆறு, ஆட்ரி சிக்ஸ்.
ஏங்க நீங்க எங்களுக்கு என்ன போடுறீங்க? எங்களை ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க.
ஐயா என்ன ஷாட்டுங்க, சாரி ஆட்ரி சிக்ஸ் இல்லை, போன ஓவர் லாஸ்ட் பால் டாட் ஆயிடுச்சு.
ஒண்ணு இல்லைங்க, ரோல்
ஞானம் சொல்லிட்டே இருந்தேன் போன மேட்ச் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அடிச்சு ஒரு கேமியோ கொடுத்துட்டு போயிருந்தாரு.
பால் பணம் மரத்தை மட்டும்தான் பார்க்கும், இல்லைன்னா பந்தல பாக்குங்க. இல்லைன்னா மிஞ்சி போனா அந்த வீட்டை பார்க்கணும்.
நல்லா ஹார்ட் ஹிட்ரு இவர் லாஸ்ட் ரெண்டு ஓவர் மூணு ஓவருக்கே வச்சிருக்காருங்க ஆரணி டீமு.
நாங்க வேற ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க பந்தை போடுங்க, நாங்க பறக்க விடுறோம்.
ஏன்னா விக்கெட் விழுந்தா கூட இவர் இறக்கவே இல்லை.
அதாங்க ஆரணி அணி.
லாஸ்ட் ரெண்டு ஓவர் மூணு ஓவருக்கு தான் வச்சிருக்காங்க.
வாய்ப்பில்லை ராஜா, நீ எப்படி போட்டாலும் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை ராஜா.
தேர்ட் ஒன் ஐயா ஐயா அகைன் ஒரு நல்லா அடிச்சாருங்க, பவுண்ட்ரி.
பாருங்க அது
ஞானம் அவர் சார்பாக பேட்டில் ரன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு சிக்ஸு சிக்ஸு ஃபோரு.
ஒன்னு சிக்ஸ் அடி, இவ்வளோ ஃபோர் அடி, ஏன் இப்படி ஏற்பட்டுற?
என்ன ஷாட்டுங்க, பவுண்ட்ரி வந்திருக்குங்க செல்வம் ஓவரில். ஃபோர்த் ஒன் ஃபுல்லராக வச்சாருங்க, ஸ்லோவராக போட்டார்.
தெய்வங்க நாங்க அந்த பந்தெல்லாம்
இந்த மாதிரி நல்ல ஐடியா. சிங்கிள்.
தெய்வங்க நாங்க அந்த பால.
பவுலர் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டார்னு நினைக்கிறேன்.
Wide.
வைடு போட்டிருக்காரு போன பந்து. ரீபால், ஐயோ நோ பாலுங்க, அதிகம் வாரி விட்டாரு.
It's comes no. It's out.
Boundary, one bounce boundary.
அது அடுத்தபடியாக கண்டிப்பா ஃப்ரீ ஹிட்.
Karthi நல்லா செட்டில் ஆகிட்டாரு. பால் நல்லா கண்ணுக்கு தெரியுது.
பந்தே இல்ல.
எங்கேயோ அந்த பந்தை வாரி விட்டா இருக்காங்க. நோ பால் வேற, ஒரு எக்ஸ்ட்ரா பால் கிடைக்க போகுது, ஃப்ரீ ஹிட்டு. லாஸ்ட்டாக ஒரு மூணு ஓவரை ரொம்ப சொதப்புறாங்க ஆரணி.
செகண்ட் பேர் இந்த பந்துக்கு அஞ்சு ரன் இல்ல.
ஏன்னா ஒரு பவுலர் இன்ஜுரி ஆகிட்டு போயிட்டாருங்க, அவரோட ப்ரைம் பவுலர்ஸு.
Yes, thank you.
அதனால் பவுலிங் வந்து செல்வமே வந்திருக்காரு.
இந்த பால் வந்து ஒரு நோ பால், அது இல்லாம ஒரு பைஸ்ல ஒரு ஃபோர் மொத்தம். மன்னிக்கணும், பைஸ் இல்ல, பேட்ல பட்டு போயிருக்கான் மச்சான் சொன்னான்
ஃபிஃப்த் ஒன் ஃப்ரீட் பால். செமங்க, செம்மையாக போட்டிருக்காரு ஃப்ரீ பால், டாட் பால்.
ஏங்க இந்த பால
லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா வச்சிருக்காரு. ஃபுல் டாஸ் பாலு,
பந்தலங்க.
லவ்லி டேக்குனுங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. கேட்ச் அசால்ட்டா தூக்கி போறாரு நம்ம டிபி அணியின் டிபி.
ஒரு வழியாக கேட்சை பிடிச்சிட்டாரு. ரெண்டு மூணு கேட்சை ட்ராப் பண்ணியிருந்தாரு கார்த்தி. ஒரு நல்ல இம்பேக்ட் ஏற்படுத்திட்டு தாங்க போயிருக்காரு. ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸு கார்த்திகிட்ட.
மன்னிக்கணுங்க, டிபி இல்லைங்க, நான் தலைகீழா பார்த்துட்டு அவர் பேரை.
ஏன்னா ஏர்லியாகவே ரெண்டு மூணு விக்கெட்டு கொடுத்துருந்தாங்க ஆரணி.
பிடி ஜீரோ செவன். எங்க செவன் போட்டா மட்டும்தான் நாங்க டோனி பேர் சொல்லுவோம்.
நல்ல பிளே கார்த்தி. Ranipet cricket சார்பாக வாழ்த்துக்கள்.
இங்க ஜீரோ செவன் போட்டா கண்டிப்பா. Fantastic batting from Vaipillai Raja Arani அணியின் கார்த்திக்.
பத்தொம்பது ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஆரணி.
அறுபத்தி ஏழு ரன்னுங்க.
ஏழு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஒரு ஒன் ஃபிஃப்டியாவது கிராஸ் ஆகுமான்னு பார்த்துச்சு.
ஒரே ஒரு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருந்தா really fantastic play from youngster.
ஆனால் one one sixty two வந்துட்டு இருக்காங்க. நைன்டீன் ஓவருக்கு இன்னும் ஒரு ஓவர் இருக்குது.
இன்னும் மிஸ் it.
Velu வந்திருக்காரு லாஸ்ட் ஓவர் போட.
வாழ்த்துக்கள் கார்த்திக்.
ஸ்ட்ரைக்கில் ஞானம் ஆடிட்ரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ லவ்லி டேக்கனுங்க. நல்லா கம்பேக்குங்க.
அவுட்டுங்க.
லாஸ்ட் ரெண்டு பால் நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க.
இறங்குன மொதல் பால்ல இல்லைங்க, மொத பால் யாரும் அங்க இருக்காரு, இல்ல ரெண்டாவது பால் யாரும் வருது.
ஞானத்தோட விக்கெட் எடுத்திருக்காங்க. ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு பவுண்டரி கொடுத்து ஒரு இவர் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தி தாங்க போயிருக்காரு டீமுக்கு.
சரி
நியூ பேட்ஸ்மேன் பாலு வந்திருக்காரு. எஸ் பாலு. இன்னும் அஞ்சு பால் இருக்குங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிய. செகண்ட் ஒன் ஆ ஸ்டெம்பு மேலேயே வந்தது பந்து.
போடுங்க போடுங்க போடுங்க.
டாட் பால். நல்லா வேகம் இருக்குது வேலுக்கிட்ட.
அருமையான டாட்டுங்க அது.
Dot ball.
Batsman ball from S C C.
Third one பா என்ன பாலுங்க. அகைன் ஒரு தரமான பாலு வேலுக்கிட்ட.
மீண்டும் ஒரு டாட்டு மாமந்தூர், மீண்டும் ஒரு டாட்டு மாமந்தூர்.
மூணு பால் டாட் பண்ணியிருக்காருங்க லாஸ்ட் ஓவரில் வந்து.
நல்ல ஒரு கம்பேக், சூப்பருங்க.
நல்லா தரமான ஓவர் வேலுக்கிட்ட. நல்லா லைனில் போட்டார்.
ஸ்கோர் போனா கூட பரவாயில்லன்னு கிட்டத்தட்ட கடைசி ஓவர் கூட நான் பிடிக்கணும்னு பாக்குறாரு.
ஃபோர்த் ஒன் பா அகைன் ஒரு நல்ல பாலுங்க.
டாட்டுங்க டாட்டுங்க, கீப்பர் மிஸ்டேக்குங்க.
சிங்கிள் மேக் பண்ணிட்டாரு அங்கே.
அது என்ன போகலாங்க இந்த பாலுக்கு.
சிங்கிள்.
மீண்டும் நாலாவது பந்து எஸ்சிசி.
ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்காரு.
கேட்ச் டங்குன்னு கையிலே அப்படியே பொறுமையா உட்காருங்க.
சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கு நாங்கள் செல்வங்கிட்ட.
அந்த பாலு அப்படியே பொறுமையா ஒன்றும் ஒன்றும் ஆட வேணாம், அசர வேணாம், ஒன்றும் பண்ண வேணாங்க.
செம்மையாக போட்டுருக்காருங்க வேலு. இந்த ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
சும்மா நின்றுட்டு இருந்தா போதும், அதே வந்து உட்காந்துக்கோ பாக்கெட்ல.
டெத் ஓவர்ஸில் வந்து வெறும் ஒரு ரன்னு கொடுத்து
அந்த மாதிரி கேட்ச் இது.
நல்ல கம்பேக்கு.
இருந்தாலும்
நியூ பேட்ஸ்மேன் வெங்கு ஸ்ட்ரைக்கில். லாஸ்ட் ஒன் ஆ ஃபுல்லராக வச்சாருங்க. அகைன் ஒரு நல்ல பாலு. ரெண்டாவது ரன்னு கால் பண்ணுறாங்க.
ரெண்டு ரன்னுங்க, வேற லெவல் ரன்னுங்க. ரன் அவுட்டுங்க. அது சும்மா வேஸ்ட் பண்றீங்க நீங்க.
ரன் அவுட்டு. லாஸ்ட்டு பாலு ஓடி தான் ஆகணும். இது விக்கெட் லாஸ் பண்ணுறதுனால எந்த இதுவும் இல்லை. நல்லாவே போட்டு முடிச்சிருக்காருங்க லாஸ்ட் ஓவரு வேலு. நல்ல கம்பேக்கு மாமண்டூருக்கு. இருபது ஓவர் முடிவில் நூற்றி அறுபத்தி நாலு ரன் வச்சுருக்காங்க ஆரணி. ஏழு எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி நல்ல பேட்டிங் ஆரணிக்கிட்ட. ஃபஸ்ட்டு பதினஞ்சு ஓவருக்கு நூறு ரன்னு தான் அடிச்சிருந்தாங்க. ஒரு ஆறு ரன்னு ஏழு ரன்னு ரெண்டு எட்டில் தான் ஆடினாங்க. லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஓவர் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு. இந்த ரன்னே பெரிய டார்கெட்டு தாங்க மாமண்டூருக்கு. ஏன்னா நல்ல பவுலிங் லைனை வச்சுன்னு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் செகண்ட் ஹாஃபில் மாமண்டூர் என்ன பண்ணுறாங்கன்னு.